அவனை மாத்திரம்தான் நாம் அஞ்ச வேண்டும். இதனால் தான் உலமாக்கள் இந்த பயத்தை நான்கு விதமாக பிரிக்கின்றார்கள். நீங்கள் உண்மையான விசுவாசியாக இந்த தீனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஃமினாக இருந்தால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொண்டான். அப்படி இருக்கும் போதும் நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றீர்கள் என்று வினவ, இந்த உலக வஸ்துகளுக்காக வேண்டி நாம் பயப்படக்கூடிய அளவில் ஒரு வீதம் சரி உண்மையாக அல்லாஹுவை பயப்படுகின்றோமா? நாவினால் பயப்படுவல்ல பயம், நாம் அவர்களுடைய அளவுக்கு அமல் செய்கின்றோமோ என்று தெரியாது, மிகவும் குறைவாகத்தான் அமல் செய்கின்றோம். அப்படி இருந்தும் நாம் அல்லாஹுவை அஞ்சவில்லை என்று சொன்னால் அல்லாஹுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள் அல்ல, நாம் மரணிக்க வந்தவர்கள். அப்படிப்பட்ட பயம் அது இணை வைப்பாக மாறிவிடும். அதன் மூலம் அல்லாஹுடைய கோபம்தான் கிடைக்குமே தவிர அல்லாஹுடைய இரக்கம் கிடைக்காது. இது என்ன பயம், இது என்ன தொழுக, இது என்ன நரகம், இது என்ன நரகத்தில் நெருப்பு, இவ்வாறு கணக்கெடுக்காமல் யார் இந்த உலகத்தில் அச்சம் தீர்ந்து வாழ்கின்றார்களோ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அஸீம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் எங்கள் ரப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கையை தம்முடைய வாழ்க்கையாக முழு நேரமும் எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அதே போன்று இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் உரித்தாகட்டும்.
எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூலால் ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடக்கும்படியும் அவர்களால் இதன்பால் நெருங்க வேண்டாம், இதை செய்ய வேண்டாம் என்று விலக்கியிருக்கக்கூடிய விடயங்களை விட்டு விலகிக் கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருடைய இந்த jumma கடமையையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. இன்று jumma தலையங்கமாக வழங்கப்பட்டிருப்பது அல் ஹவுஃப் வ அக்ஸாமுஹு, பயம். அதே போன்று பயம் எத்தனை வகைப்படும், அதில் எது அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பயம், நாம் யாருக்காக வேண்டி பயப்பட வேண்டும், நாம் யாருக்காக வேண்டி பயப்பட்டால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், எப்படிப்பட்ட பயத்தின் மூலம் நாம் சுவனம் நுழைய முடியாது, அது ஆகாத பயம், இப்படியான சில விடயங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயம் என்று சொன்னால் நம்முடைய இயல்பில் யாரும் மறக்க முடியாது. எனக்கு பயம் இல்லை, நான் அச்சமற்றவன், நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய யாரை நாம் இன்று காணவும் முடியாது. அது சாத்தியமும் அல்ல என்பதை நாம் அனைவரும் உணர்வோம். அப்படிப்பட்ட பயத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை தவிர வேற யாரும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுவை அஞ்ச வேண்டும். அந்த அல்லாஹுவை அஞ்சுவது நமக்கு ஒரு இபாதத்தாக, ஓர் வாஜிபான கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹுவை கட்டாயம் அஞ்ச வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பயத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவாக இருந்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய கையில் தான் அனைத்துமே இருக்கின்றது. நாம் சுவனம் நுழைய வேண்டுமா? அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுவை அஞ்சாமல் அல்லாஹுடைய படைப்பினங்களுக்கு அஞ்சி அல்லாஹுவை மறந்து இந்த உலகில் நாம் செயற்படுவோமாயின் நிச்சயமாக அந்த கியாமத்துடைய நாளில் நாம் அச்சமற்றவர்களாக அல்லாஹுடைய ஆதரவுக்குட்பட்டவர்களாக ஆக மாட்டோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் இந்த உலகில் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹுக்காக வேண்டி இபாதத் செய்கின்றேன், நான் இபாதத் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பயமூட்டிய அந்த நரக நெருப்பு என்னை எரித்துவிடும். இவ்வாறு பயந்து நாம் வழிபடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த கியாமத்துடைய நாளில் நாம் அச்சம் தீர்ந்தவர்களாக அல்லாஹுடைய அரவணைப்பில் நாம் சுவனத்தை நுழைய முடியும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டான், குலில்லாஹும்மே, ஏ நபியே நீங்கள் சொல்லுங்கள்,
அல்லாஹு மாலிகுல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷாஉ. அனைத்து அரசார் அரச அரசர்களுக்கெல்லாம் அரசன் அல்லாஹ் என்று சொல்லுங்கள். அவன் அந்த அரச ஆட்சியை விரும்பியவர்களுக்கு கொடுப்பான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ. அதே போன்று யாருடைய ஆட்சியை பறிக்க வேண்டும், அந்த ஆட்சியிலிருந்து அவரை கலற்றி வீச வேண்டும் என்று எண்ணுகின்றானோ அல்லாஹு தாலா அந்த ஆட்சியிலிருந்து அவரை இல்லாமலாக்கி விடுவான். அதுக்கு சக்தி பெற்றவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அதே போன்று யாரை கண்ணியப்படுத்த வேண்டும், சமுதாயத்தில் மத்தியில் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் கண்ணியத்தை கொடுக்கின்றான். வதுதில்லு மன் தஷாஉ. அதே போன்று யாரை கீழ்மட்டத்தில் வைக்க வேண்டுமோ, கேவலப்படுத்த வேண்டுமோ அல்லாஹ் நினைத்தவர்களுக்கு அந்த கேவலத்தை இந்த உலகில் கொடுக்கின்றான். பியதிகல் கைரு இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். யா அல்லாஹ், அனைத்து சக்திக்கும் மிக மாபெரும் சக்தியாளனாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நபி அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தை குர்ஆனில் இறக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வாறு சக்தி மிக்க நாயகனை நாம் பயப்பட வேண்டியது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து விதத்திலும் அல்லாஹுடைய அருளும் அதே போன்று அல்லாஹுடைய அந்த அதிகாரமும் மேலோங்கி இருக்கின்றது. அவனை மாத்திரம்தான் நாம் அஞ்ச வேண்டும். அப்படிப்பட்ட பயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொருந்திக் கொள்வான். அந்த பயத்தின் மூலம்தான் அல்லாஹுடைய ரிபா என்று செல்லக்கூடிய அந்த திருப்பொருத்தம் கிடைக்கும். அந்த திருப்பொருத்தன் மூலம் அல்லாஹுடைய சுவனத்தை அடைய முடிய முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால் தான் உலமாக்கள் இந்த பயத்தை நான்கு விதமாக பிரிக்கின்றார்கள். அதில் முதலாவது மிகவும் முக்கியமான ஒரு பகுதிதான் ஹவுஃபுல் இபாதா. அடியார்கள் அல்லாஹுவை அஞ்சுவதை அவர்கள் சொல்கின்றார்கள். அடியார்கள் அல்லாஹுவை அஞ்சுவது லாசிமான, வாஜிபான, கட்டாய கடமையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் முஃமின்களாக முஸ்லிம்களாக ஆக முடியாது. நிராகரித்த கூட்டத்தில் சென்று அடைந்து விடுவார்கள். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல இடங்களில் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான், நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், எனக்கு பயப்படுங்கள் என்று நிறைய இடங்களில் சொல்கின்றான். வலா தக்ஷவுன் வஹ்ஷௌனி, நீங்கள் மனிதர்களை அஞ்ச வேண்டாம். மனிதர்கள் உங்களை பார்க்க பொருளாதாரத்தில் அதிகமாக இருக்கின்றார்கள், அவர்களை அஞ்சினால்தான் ஏதாவது நமக்கு தருவார்கள் என்று அவர்களை அஞ்சாதீர்கள், என்னை அஞ்சுங்கள். மனிதர்கள் உங்களை விட பலத்தில் மிகவும் பலமாக தென்படுகின்றார்கள், அதனால் அவர்களை பகைத்து கொள்ள முடியாது, அவர்களை அஞ்ச வேண்டும் என்று எண்ணாதீர்கள். மாற்றமாக என்னை அஞ்சுங்கள், நான் மாபெரும் சக்தியாளன் என்று அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா ஃபஹ்ஷௌனி, என்னை பயப்படுங்கள் என்று சொல்கின்றான். அதே போன்றுதான் வலா தஹாஃபூஹும் வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருந்தால் உங்களை வழிகெடுக்கக்கூடிய அந்த ஷைத்தான்களை பயப்படாதீர்கள், என்னை பயப்படுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் சொல்கின்றான் ஃபல்லாஹு அஹக்கு அன் தஹ்ஷௌஹு இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் அஞ்சுவதற்கு மிகவும் தகுதியானவனாக அல்லாஹு தாலா இருக்கின்றான். நீங்கள் உண்மையான விசுவாசியாக இந்த தீனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஃமினாக இருந்தால் நீங்கள் என்னை அஞ்சுங்கள். இந்த உலகத்தில் உள்ள படைப்பினங்களையோ ஆட்சியையோ பணத்தையோ அஞ்சாதீர்கள், இதெல்லாம் அழிந்து விடும். நான் தான் நிரந்தரம், இறுதியாக என்னிடம்தான் வர வேண்டும், என்னை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், நான் அஞ்சுவதும் அடிபணிவதும் வெறுமெனவே அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான். இந்த உலகத்தில் நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், அதுதான் உண்மையான அச்சம். இந்த அச்சத்தை தான் உலமாக்களும் வரவேற்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்ந்து பயந்து காட்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவும் இந்த பயத்தை தான் நமக்கு வலியுறுத்துகின்றார் குர்ஆனில் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் கூட அந்த அளவு அல்லாஹுவால் கண்ணியம் வழங்கப்பட்டார்கள். சுவனம் அவருக்கெனே படைக்கப்பட்டது போன்று இருந்தது. பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவருடைய ஷஃபாத்தோடு எத்தனையோ லட்ச எத்தனையோ கோடி மக்கள் சுவனத்தை நுழைய முடியும். ஹவுல் கௌசரில் வரக்கூடியவர்களுக்கு நீர் புகட்டக்கூடியவர், நரகம் வாஜிப் என்று சொல்லியும் அப்படிப்பட்டவர்களை சுவனத்திற்கு அழைத்து செல்ல தகுதியான அந்த நபி கூட அல்லாஹுவை பயப்பட்டார்கள். தான் இபாதத் செய்ய வேண்டும், அந்த இபாதத் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு தொழுகையில் அதிகம் ஈடுபட்டார்கள். அனைவரும் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொண்டான். அப்படி இருக்கும் போதும் நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றீர்கள் என்று வினவ, அவர்கள் அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய அந்த ஆதரவு என்பதாக தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவு நபிமார்களும் அல்லாஹுவை பயந்தார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயங்களை கேட்டு நடக்கக்கூடிய, அல்லாஹ் தடுத்த விடயங்களை செய்யாத அந்த மலாய்க்காமார்கள் கூட அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் அல்லாஹுவை பயந்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் நிறைய இடத்தில் சொல்லியிருக்கின்றான், யகாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம் வயஃப்அலூன மா யஅமரூன். அந்த மலாய்க்காமார்கள் மேலிருந்து அல்லாஹுவை பயப்படுகின்றார்கள். அல்லாஹுவால் ஏவப்படக்கூடிய அனைத்து கடமைகளையும் எடுத்து நடக்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் பாவம் செய்வதில்லை, அல்லாஹ் சொன்ன கட்டளையை மாத்திரம் கடைபிடிக்க கூடியவர்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹுவை பயப்படுகின்றார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவு பயப்பட வேண்டும்? அவ்வாறான பயத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் பழக்கமாக்கி கொள்வோம் என்று சொன்னால் நாம் பாவத்தின்பால் நெருங்க மாட்டோம். பாவம் செய்யும் போதோ, புகைத்தலை கையில் எடுக்கும் போதோ அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், இது அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்டது, இது வீண் விரயம், இது என்னுடைய உடலுக்கு தீங்கு அளிக்கும் என்று நாம் அந்த அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அதை விட்டு விடுவோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பயத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த உலக வஸ்துகளுக்காக வேண்டி நாம் பயப்படக்கூடிய அளவில் ஒரு வீதம் சரி உண்மையாக அல்லாஹுவை பயப்படுகின்றோமா? சிலர் வார்த்தையால் சொல்வார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நான் அல்லாஹுக்கு பயந்தவன், நான் தப்பு செய்ய மாட்டேன், என்னால் இதை செய்ய முடியாது, இதனால் நான் அல்லாஹுடைய கோபத்தை நான் சம்பாதித்துக் கொள்வேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை வெறும் நாவால் சொல்லக்கூடியவர்கள் நம்மில் எத்தனையோ பேர் இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாவினால் பயப்படுவல்ல பயம், உண்மையாக உள்ளத்தால் பயப்பட வேண்டும். பாவத்தை கண்டால் அல்லாஹுடைய பயம் வர வேண்டும், நன்மையை கண்டால் அல்லாஹுடைய ஆதரவு வர வேண்டும். இது இரண்டும் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த வரவேற்கத்தக்க அந்த பயத்தை, அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த பயத்தை வெளிக்காட்டிய கூட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்று சஹாபாக்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்டினார்கள். எந்த அளவு அல்லாஹுவை பயப்பட்டார்கள் என்று அவர்களுடைய வரலாறுகளை படித்தால் நமக்கு தெரியும். அவருடைய முழு வாழ்க்கையுமே அந்த சுவனத்தை அடைய வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்ற பயம் இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் இருக்கின்றார்கள். அவர்கள் அழுகின்றார்கள். மா யப்கீக, ஏ அபூபக்கரே, உங்களை எது அழ வைக்கின்றது? நீங்கள் தான் நபியுடைய தோழர், ஹிஜ்ரத்தில் ஒன்றாக இருந்தீர்கள், அனைத்து விடயங்களும் நபிக்கு ஒத்துழைப்பாக இருந்தீர்கள். நபி அவர்கள் உங்களை சுவனவாதி என்று சாட்சி நின்று சொல்லிவிட்டார்கள். இப்படி இருக்கும் போது நீங்கள் ஏன் இந்த வஃபாத்துக்கு பயப்படுகின்றீர்கள் வினை என்று வினவிய போது அவர் சொல்கின்றார், இந்த சஃபரி, என்னுடைய இந்த உலக பயணம் முடிந்து விட்டது, அதை பற்றி நாம் பயப்படவில்லை. இந்த துனியா பெருமதியற்றது, இந்த துனியா எனக்கு வேண்டாம். ஆனால் இதற்கு பின்னால் ஓர் வாழ்க்கை, ஓர் பிரயாணம் இருக்கின்றது. அந்த பிரயாணத்தில் எனக்கு என்ன நடக்குமோ என்ற அச்சம் இருக்கின்றது. அந்த பிரயாணத்துக்காக வேண்டிய அந்த கட்டுச்சாதனம் என்னிடம் குறைவாக இருக்கின்றது. அந்த சுவனத்தை நுழைவதற்கு போதுமான இபாதத் என்னிடம் இருக்கின்றதா என்ற அச்சம் இருக்கின்றது. அல்லாஹ் நான் செய்த அமல்களை ஏற்றுக்கொண்டிருப்பனா என்ற அந்த அச்சம் இருக்கு என்று பயப்பட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களுக்கு பின்னால் இமாமத் நடத்திய அந்த ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பயத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு இருந்தது. இந்த துனியாவில் அஞ்சவில்லை அவர்கள் யாருக்கும். அப்படி இருந்தும் அந்த ஆஹிராவுக்காக வேண்டி செய்த அனைத்து அமல்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆதரவு இருந்தது. ஏற்றுக்கொள்ளப்படாமல் விட்டு விடுமோ என்ற பயம் இருந்தது. அப்படித்தான் அந்த சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொன்னால் எல்லாருடைய உள்ளங்களிலும் சிந்தனைகளிலும் ஓடுவதுதான். அவர் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் மறுபாதையால் பயத்தின் காரணமாக ஓடுவான். அந்த அளவு தைரியமானவர். நபி அவர்களுக்கு முன்னால் யாராவது நபி அவர்களை திட்டிக் கொண்டோ ஏதாவது குறை சொல்லிக் கொண்டோ வந்தால், தஅனி அத்ரிபு உனுக்கஹோ யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி தாருங்கள், இவருடைய கழுத்தை நான் துண்டாக வெட்ட வேண்டும் என்று மிகவும் ஆரோக்கியம் அடையக்கூடிய அந்த தைரியமான சஹாபியுடைய வஃபாத்துடைய நிலைமையை தன்னுடைய புதல்வர் இப்னு உமர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கின்றார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த இறுதி தருவாயில் என்னுடைய மடியில் அவருடைய தலை இருந்தது. தன்னுடைய மகனை பார்த்து சொல்கின்றார், த ராசி அலல் அர்தி, ஏ மகனே, என்னுடைய இந்த தலையை பூமியில் போடுங்கள், எனக்கு இந்த உங்களுடைய தொடை உங்களுடைய அந்த மடி தேவை இல்லை. அல்லாஹ் என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், வஇல்லம் யர்ஹம் ரப்பி, அல்லாஹ் என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய மடி எனக்கு ஒரு கேடா, இது தேவை இல்லை, என்னுடைய தலையை பூமியில் போடுங்கள், நான் அல்லாஹுவை பயப்படுகின்றேன், நான் செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பானா என்று அஞ்சுகின்றேன் என்று தன்னுடைய தலையை பூமியில் போடச் செய்கின்றார்கள். தன்னுடைய மகனும் தன்னுடைய தந்தையின் கதையை கேட்டு அவ்வாறு பூமியில் தன்னுடைய தலையை போடுகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவு பயம் இருந்தது! நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் ஓர் நபி வருவதாக இருந்தால் அது உமராகத்தான் இருக்கும். மிகவும் தைரியமான சஹாபி, எதுக்குமே அஞ்ச மாட்டார். நபிக்காக வேண்டி யாருடைய உயிரையும் எடுக்க தயாராக இருந்தார், யாருக்காக வேண்டியும் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார். என்ன யுத்தம் வந்தாலும் முதலில் நிற்பார். அப்படிப்பட்ட சஹாபி அல்லாஹுடைய அந்த கபூலியத்துக்காக வேண்டி அஞ்சுகின்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அவர்களுடைய அளவுக்கு அமல் செய்கின்றோமோ என்று தெரியாது, மிகவும் குறைவாகத்தான் அமல் செய்கின்றோம். அப்படி இருந்தும் நாம் அல்லாஹுவை அஞ்சவில்லை என்று சொன்னால் அல்லாஹுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையும் அவ்வாறுதான் இருந்தது. அவரும் தைரியமான சஹாபிதான். ஹிஜ்ரத் செல்ல வேண்டும், காபிர்கள் வளைத்து நிற்கின்றார்கள். யாரும் நபியுடைய படுக்கையில் படுத்து நபி அவர்களை வழி அனுப்ப முன் வர மாட்டார்கள். ஆனால் அவர் வருகின்றார். அத்தனை காபிர்கள் இருந்தும் அஞ்சவில்லை. அப்படிப்பட்ட சஹாபி என்ன செய்கின்றார் சொன்னால், உது செய்து விட்டார் என்று சொன்னால் தன்னுடைய முகம் அவ்வாறே பயத்தினால் சிவந்து விடும். மிகவும் பயப்பட்ட ஓர் மனிதரை போன்று காட்சி அளிப்பார். சஹாபாக்கள் அவருடைய தோழர்கள் கேட்பார்கள், யா அபல் ஹசன், ஏ ஹசனுடைய தந்தையே, நீங்கள் தொழத்தானே போகின்றீர்கள், உதுதானே செய்திருக்கின்றீர்கள், நீங்கள் ஏன் இவ்வளவு அச்சமானவர்களாய் தென்படுகின்றீர்கள் என்று வினவுவார்கள். அப்போது அவர் சொல்கின்றார், ஏ நண்பர்களே, நான் உழு செய்து விட்டேன். நான் இப்போது யாருக்கு முன்னால் நின்று வணங்கப் போகின்றேன், யாரோடு உரையாடப் போகின்றேன்? என்னை படைத்த ரப்பு, உலகத்துக்கு அருட்கொடையாக அனுப்பிய அந்த நபியை படைத்த ரப்பு, அப்படிப்பட்ட ரப்புக்கு முன்னால் நான் நிற்கப் போகின்றேன். என்னுடைய இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்ற அச்சம் இருக்கின்றது. அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் நான் அஞ்சுகின்றேன் என்று அவரும் பயப்படுகின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பயத்தில் நிறைய வகைகள் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய, அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய பயம்தான். நாம் அல்லாஹுவை உண்மையாக அஞ்ச வேண்டும். வெறுமனவே வாயால் நான் அல்லாஹுவை பயப்படக்கூடியவன், அல்லாஹுவை மறந்து நான் எதுவும் செய்வேனா, நான் செய்யக்கூடிய அனைத்தும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டிதான் என்று நாவால் மாத்திரம் சொல்லிவிடாது. உள்ளத்தால் நாம் நிச்சயமாக அல்லாஹுவை அஞ்சுவோம் என்று சொன்னால் அதிகமாக இபாதத் செய்வதற்கு அது இலகுவாக இருக்கும். அது மட்டுமல்ல, பாவத்திலிருந்து விலகுவதற்கு நம்முடைய உள்ளத்தில் அது பயத்தை போடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன் நபி அவர்கள் சொன்னார்கள், ஏழு பேருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மறுமை நாளில் நிழல் இருக்காது. அந்த சந்தர்ப்பத்தில் ஏழு மனிதர்களுக்கு நிழல் கொடுப்பான். அதில் ஒருத்தர் தான் வரஜுலுன் தலபத்ஹு இம்ராத்துன், ஒரு பெண் ஒரு மனிதனை அழைத்திருப்பாள். அந்த பெண் சர்வசாதாரண பெண் அல்ல. தாத்து மன்சபின் வ ஜமாலின், ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட பெண்ணாக இருப்பாள். உலகத்தில் பெண் அழகி, அவ்வாறு அழகான பெண்ணாக இருப்பாள். அவரும் வாலிபர், அவருக்கும் ஆசைகள் உணர்வுகள் இருக்கின்றது. ஆனால் அந்த வாலிபர் அப்படிப்பட்ட பெண் அழைத்தும் இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹுவை அஞ்சுகின்றேன், உனது அழைப்பிதழுக்கு என்னால் விடையளிக்க முடியாது, நீ வேலை வேற யாரையாவது பார்த்து கொள் என்று விலவுகின்றார் அல்லவா. அவரை அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா அந்த கியாமத்துடைய நாளில் அந்த பயத்தின் காரணமாக அவருக்கு அல்லாஹ் நிழல் அளிப்பான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் அதில் இன்னொருத்தரை சொல்கின்றார், வரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு, இன்னொரு வாலிபர் இருப்பார், அவர் தனிமையில் இருந்து அல்லாஹுக்காக வேண்டி திக்ர் செய்து கண்ணீர் மல்க மல்க அவர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட மனிதருக்கும் அந்த அல்லாஹ்வின் பயத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கியாமத்துடைய நாளில் நிழல் கொடுப்பான், அதுவும் தன்னுடைய அர்ஷின் நிழலை கொடுப்பான் என்பதாக நபி அவர்கள் ஹதீஸில் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள் அல்ல, நாம் மரணிக்க வந்தவர்கள். இது ஒரு பிரயாணம் போன்று நாம் கருதி கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ பேர் வஃபாத்தாகிவிட்டார்கள், அவர்களுடைய வரலாறுகளை நாம் மறந்து விட்டோம். ஆனால் இன்று அந்த சஹாபாக்களுடைய வரலாறை பேசுகின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அந்த அடைந்த அச்சத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அப்படிப்பட்ட சஹாபாக்களை நாம் இன்று பேசுகின்றோம் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுக்கு பிடித்த விடயத்தை செய்தார்கள் என்ற ஒரே காரணம்தான். நாமும் நம்முடைய வாழ்வில் ஏதாவது அப்படிப்பட்ட அல்லாஹ் நம்மளை பொருந்தி கொள்ளக்கூடிய விடயங்களை செய்ய முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டி பயப்பட வேண்டும். இந்த வஸ்துகளுக்கு பயப்படக்கூடியதை நாம் குறைக்க வேண்டும், அறவே இல்லாமல் ஆக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் உண்மையான முறையில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய விதத்தில் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய தன்மையை முழுமையாக நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் இன்னொரு பயத்தை சொல்லுகின்றார்கள் உலமாக்கள். ஒரு மனிதனுக்கு வளமையாக வரக்கூடிய பயம், உதாரணமாக
பாம்பை கண்டால் பயப்படுவார்கள், அல்லது அதிர்ச்சியாக ஏதாவது நடக்கும்போது பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட பயத்தில் எந்தவித தவறும் இல்லை. அது மனிதனோடு இயற்கையாக படைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அந்த பயத்தினால் எந்தவித குறையும் இல்லை. நாம் எண்ணக்கூடாது, எனக்கு ஒரு பேப்பர் உசும்பினாலும் ஒரு ஷொப்பிங் பேக் உசும்பினாலும் எனக்கு பயம் வருகின்றது, இது ஏதாவது குறையாக இருக்குமா? அவ்வாறு எண்ண வேண்டிய தேவை இல்லை. அது வளமையாக மனிதனோடு சேர்த்து படைக்கப்பட்ட பண்புகளில் ஒன்று என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் பயத்தில் இன்னொரு வகை இருக்கின்றது, ஹௌஃபு ஷிர்க். பயத்துக்காக வேண்டி நாம் இணை வைப்பது. நமக்கு பயம், நோய் இலேசாகுவதில்லை. அல்லாஹ்விடம் கேட்டு பார்த்துட்டோம், பள்ளி வாசலுக்கு வந்தோம், நோன்பு பிடித்தோம், ஜகாத் கொடுத்தோம், சதக்கா செய்தோம், ஆனால் இலகுவாகி மாறி இல்லை. அதனால ஒரு தர்காவுக்கு போவது, இந்த அவுலியா எனக்கு இலகுபடுத்தி தருவாரே, அந்த பயம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பயம் அது இணை வைப்பாக மாறிவிடும். அதன் மூலம் அல்லாஹுடைய கோபந்தான் கிடைக்குமே தவிர அல்லாஹுடைய இரக்கம் கிடைக்காது, அல்லாஹுடைய அந்த சுவனம் கிடைக்காது. அல்லாஹுவா நரகவாசிகளுக்கென்று படைக்கப்பட்ட அந்த நரகமும் அந்த வேதனையும் தான் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் அல்லாஹுவை அஞ்சி உண்மையாக அல்லாஹுடைய அந்த வேதனைகளை, அல்லாஹுடைய அந்த நரகத்தின் கொடூரங்களை அஞ்சி நாம் பாவத்திலிருந்து விடுபட்டு வாழ்ந்தால் நிச்சயமாக நமக்கு சுவனம் கிடைக்கும். அதே போன்று அல்லாஹுடைய அந்த சுவண்டியான சுவனத்தில் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையோடு நாம் ஆதரவு வைத்து வாழ்ந்தால் நிச்சயமாக அந்த கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான், நம்மளை அச்சம் தீர்ந்தவர்களாக அந்த மறுமை நாளில் வைப்பான் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில் குதுஸில், காலல்லாஹு தஆலா வ இஸ்ஸதி வ ஜலாலி, எனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்கின்றான், தன்னுடைய கண்ணியத்தில் சத்தியம் செய்து, லா அஜ்மவு அலா அப்தி ஹௌஃபைனி வ அம்னைனி, என்னுடைய உம்மத்தினர்களுக்கு இரண்டு அச்சத்தையும் இரண்டு பயத்தை நான் ஒன்று சேர்க்க மாட்டேன். இந்த உலகத்திலும் பயம், அதே போன்று மறுமையிலும் நான் இரண்டை இரண்டு பக்கமும் அவர்களுக்கு அச்சத்தை வழங்க மாட்டேன். அதே போன்று என்னுடைய அடியார்களுக்கு இந்த உலகத்திலும் அச்சம் தீர்ந்து வாழ்கின்றார்கள், அந்த உலகத்திலும் அச்சம் தீர்ந்து வாழ்கின்றார்கள். இவ்வாறு இரண்டையும் ஒன்று சேர்க்க மாட்டேன். மாறாக இதா ஹாஃபனி ஃபித் துன்யா, யார் இந்த உலகத்தில் என்னை பயந்து நடப்பாரோ, பாவத்தை விட்டிருப்பார் அல்லாஹுடைய பயத்துக்காக வேண்டி, இப்படி யார் நடந்தால் அமிந்துஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளில் அவர் எனக்காக இந்த உலகத்தில் பயந்து நடந்ததற்காக வேண்டி அச்சம் அற்றவராக இந்த மறுமை நாளில் அவர் வாழ்வார். அவர் நரகத்தை கண்டு பயப்பட தேவையில்லை, அவருக்கு நரகம் காண்பிக்கப்படவே மாட்டாது, அவர் சுவண்டியாக சுவனத்தில் வாழ்வார். அதே போன்று யார் இந்த உலகத்தில் என்னுடைய பயத்தை கருதாது, இது என்ன பயம், இது என்ன தொழுக, இது என்ன நரகம், இது என்ன நரகத்தில் நெருப்பு, இவ்வாறு கணக்கெடுக்காமல் யார் இந்த உலகத்தில் அச்சம் தீர்ந்து வாழ்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மறுமை நாளில் மிகவும் பயந்தவராக, அந்த நரக நெருப்பை கண்டு பயப்படக்கூடியவராக, அந்த நரகத்தில் வாழக்கூடிய அந்த கொடூரமான தோற்றமுடைய மலாய்க்காமார்களை கண்டு பயப்படக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்குவான் என்று ஹதீஸில் குதிஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தியிருக்கின்றான். ஆகவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமையில் பயம் இல்லாமல் சுவண்டியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு பயந்து வாழ்வோம். அதே போன்று மறுமையில் பயமற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் இங்கு அல்லாஹுவை மறந்து வாழ வேண்டும். இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த சுவனத்தை வாஜிபாக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களை இந்த உலகத்தில் உனக்கு பயப்படக்கூடிய அடியார்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.